சாலமோனின் நீதிமொழிகள் அதிகாரம் பனிரண்டு புத்திமதிகளை விரும்புகிறவன் அறிவை விரும்புகிறான் கடித கொழுதலை வெறுக்கிறவனோ மிருக குணமுள்ளவன் நல்லவன் கர்த்தரிடத்தில் தயை பெறுவான் துர் உள்ள மனுஷனை அவர் ஆக்கினைக்குட்படுத்துவார் துன்மார்க்கத்தினால் மனுஷன் நிலைவரப்படான் நீதிமாள்களுடைய வேரோ அசையாது குணசாலியான ஸ்திரீ தன் புருஷனுக்கு கிரீடமாயிருக்கிறாள் லட்சை உண்டு பண்ணுகிறவளோ அவனுக்கு எலும்பு ஆயிருக்கிறாள் நீதிமான்களுடைய நினைவுகள் நியாயமானவைகள் துன்மார்க்கருடைய ஆலோசனைகளோ சூதானவைகள் துன்மார்க்கரின் வார்த்தைகள் ரத்தம் சிந்த பதிவிறப்பதை பற்றியது வாயோ அவர்களை தப்புவிக்கும் ஒழிந்து போவார்கள் நீதிமான்களுடைய வீடோ நிற்கும் தன் புத்திக்கு தக்கதாக மனுஷன் புகழப்படுவான் மாறுபாடான இருதயம் உள்ளவனோ இகழப்படுவான் ஆகாரம் இல்லாதன்வனாயிருந்தும் தன்னைத்தான் கனம் பண்ணிக் கொள்ளுகிறவனை பார்க்கிலும் கனமற்றவனாயிருந்தும் பணிவிடைக்காரன் உள்ளவன் நீதிமான் தன் மிருக ஜீவனை காப்பாற்றுகிறான் துன்மார்க்கருடைய இறக்கமும் கொடுமையே தன் நிலத்தை பயிரிடுகிறவன் ஆதாரத்தினால் திருப்தி அடைவான் வீணரை பின்பற்றுகிறவனோ மதியற்றவன் துன்மார்க்கன் துஷ்டருடைய வலையை விரும்புகிறான் நீதிமானுடைய வேர் கனி கொடுக்கும் துன்மார்க்கனுக்கு அவன் உதடுகளின் துரோகமே கண்ணி நீதிமானோ நெருக்கத்தின்று நீங்குவான் அவனவன் தன் வாயின் பலனால் திருப்தியடைவான் அவனவன் கை கிரியையின் பலனுக்கு தக்கதாக அவனவனுக்கு கிடைக்கும் மதியினுடைய வழி அவன் பார்வைக்கு செம்மையாயிருக்கும் ஆலோசனைக்கு செவி கொடுக்கிறவனோ ஞானமுள்ளவன் மூடனுடைய கோபம் சீக்கிரத்தில் வெளிப்படும் விவேகி நீதியை வெளிப்படுத்துவான் வஞ்சகத்தை வெளிப்படுத்துவான் பட்டைய குத்துக்கள் போல் பேசுகிறவர்களும் உண்டு ஞானம் உள்ளவர்களுடைய சத்திய உதடு என்றும் நிலைத்திருக்கும் பொய்னாவோ ஒரு மாத்திரம் இருக்கும் தீங்கை பிணைக்கிறவர்களின் இருதயத்தில் நீதிமானுக்கு ஒரு கேடும் வராது துன்மார்க்கரோ தீமையினால் நிறையப்படுவார்கள் பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள் உண்மையாய் நடக்கிறவர்களோ அவருக்கு பிரியம் விவேகம் உள்ள மனுஷன் அறிவை அடக்கி வைக்கிறான் இருதயமோ மதியினத்தை உள்ளவர்களுடைய கை சோம்பேறியோ பகுதி கட்டுவான் மனுஷனுடைய இருதயத்தில் உள்ள கவலை அதை ஒடுக்கும் நல்வார்த்தையோ அதை மகிழ்ச்சியாக்கும் நீதிமான் தன் அயலானை பார்க்கிலும் மேன்மையுள்ளவன் துன்மார்க்கருடைய வழியோ அவர்களை மோசப்படுத்தும் சோம்பேறி தான் வேட்டையாடி பிடித்ததை சமைப்பதில்லை ஜாக்கிரதை உள்ளவனுடைய பொருளோ அருமையானது நீதியின் பாதையில் ஜீவன் உண்டு அந்த பாதையில் மரணமில்லை